யாழ்ப்பாணம் பொது நூலகம் சிங்கள காடையர்களால் எரிக்கப்பட்ட போது அதனை பார்த்து மாரடைப்பால் மரணமடைந்த அருட்தந்தை சிங்கராஜர் தாவீது அவர்களின் 44ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு 1ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை பருத்தித்துறை தும்பளையில் நடைபெற்றது. பருத்தித்துறை மறைக்கோட்ட முதல்வரும் பங்கு தந்தையுமான அருட்தந்தை கிருபாகரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் தும்பளை புனித மரியன்னை சனசமூக நிலையத்தின் ஏற்பாட்டில் நிலைய தலைவர் திரு ஜெயரட்னம் கட்சன் அனோயன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் புதிதாக அடித்தளமிடப்பட்டு கூரை அமைக்கப்பட்ட அருட்தந்தையின் உருவச்சிலை திறப்பு விழாவும் பல்வேறு பரீட்சைகளில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான கௌரவிப்புகளும் நடைபெற்றன. புதிதாக அடித்தளமிடப்பட்டு கூரை அமைக்கப்பட்ட அருட்தந்தையின் உருவச்சிலை அருட்தந்தை கிருபாகரன் அவர்கள் திறந்து வைத்தார். தொடர்ந்து அருட்தந்தையின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் 2024ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்கள், 2023 காப்போத சாதாரண தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்கள் மற்றும் மறையறிவு போட்டி, கட்டுரை போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பும் நடைபெற்றன. 1981ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் திகதி இரவு நேரத்தில் தமிழர் பிரதேசங்களில் இடம்பெற்ற வன்முறைகளின் போது யாழ்ப்பாண நகரில் உள்ள முக்கிய சந்தை, வணிக நிறுவனங்கள், ஈழநாடு பத்திரிகை காரியாலயம், யாழ்ப்பாணம் பொது நூலகம் ஆகியன சிங்கள காடையர்களால் முற்றாக எரியூட்டப்பட்டு அழிக்கப்பட்டன. இம்மாபெரும் துயர நிகழ்வு 20ஆம் நூற்றாண்டின் இன கலாச்சார அழிப்புகளின் ஒரு மிக பெரும் வன்முறையாக கருதப்படுகின்றது. இவ்வழிப்பு இடம்பெற்ற காலத்தில் யாழ்ப்பாண பொது நூலகம் 97,000 வரையான அரிய நூல்களுடன் தென்கிழக்காசியாவிலேயே மிகப்பெரிய நூலகமாக திகழ்ந்ததுடன் இந்நூலகம் எரிக்கப்பட்ட போது ஈழத்தமிழ் மக்கள் மத்தியில் அழியா காயம் ஒன்றை ஏற்படுத்தி தமிழ் தேசிய போக்குக்கு உரமூட்டியமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.